ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு ரீச் ஆகும். அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகள் எல்லாம் நீங்கள் கேட்டுக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கதைகள் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு பிடிக்கும். அப்படியே உங்கள் நட்பு வட்டாரத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கதையை கேட்டுட்டு லைக் பண்ணிட்டு அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய சிறுகதை ka.na.subramaniam அவர்கள் எழுதிய chittukuruvi அப்படிங்கிற ஒரு குடும்ப சிறுகதை. ka.na.subramaniam அவர்கள் வந்து இலக்கிய வட்டத்திலையும் எழுத்துலகத்திலையும் ka.na.su அப்படின்னு அன்போடும் பரி மரியாதையோடும் அழைக்கப்படக்கூடிய ஒரு மூத்த எழுத்தாளர். அவர் எழுதின கதைகள் ஏற்கனவே நம்ம சேனல்ல ரெண்டு மூணு கதைகள் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட எண்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்க எழுதின கதைகள் எல்லாமே. ஓகேவா? இந்த கதை சிட்டுக்குருவியும் நாம இப்ப பார்க்க போறோம். நீங்க வீட்டுல பெட் அனிமல்ஸ் ஏதாவது வளர்த்திருக்கீங்களா? அதாவது நாய், பூனை அப்படிங்கிற மாதிரி, அல்லது மீன் தொட்டியில வந்து மீன் வளர்க்குறது, அல்லது குருவிகள், புறா, அப்புறம் லவ் பேர்ட்ஸ் இதெல்லாம் வளர்த்திருக்கீங்களா? அது மாதிரி வளர்த்துனவங்களுக்கு வந்து அது மேலே இருக்கக்கூடிய அன்பு வந்து அளப்பரியதாக இருக்கும். அவ்வளோ ஆசையாக இருப்பாங்க. அவங்க சாப்பிட்றவங்களே இல்லையோ அவங்களுக்கு வந்து அந்த தீனி போடுவாங்க, வாக்கிங் கூட்டிகிட்டு போவாங்க நாய் நாயெல்லாம். ஸோ இது மாதிரி வந்து ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த பேர்ட்ஸ் இருக்கு இல்லையா, இந்த லவ் பேர்ட்ஸு, குருவி இதெல்லாம் வந்து வளர்க்குறதுலையும் ஒரு தனியா தனியாத ஒரு அளப்பரியாதிய பாசம் இருக்கும். அது மேலே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ அதே மாதிரி ஒரு நம்ம வீட்டு தோட்டத்தில் குருவி வந்து முட்டையிட்டு அதை கூடு கட்டி அதில் முட்டையிட்டு அதை எப்போ குஞ்சு பொரிக்கும்னு பார்த்துக்கிட்டே இருக்கிற சூழ்நிலையில அதை நம்ம வீட்டில் இருக்கிறவங்களும் கவனிச்சுட்டே இருந்துட்டு அதை முட்டை கு குருவி பொஞ்சு குஞ்சு பொரிச்சதுக்கப்புறம் நாம் எடுத்து வளர்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு வருது. அதனுடைய அனுபவத்தை தான் இந்த கதையில சொல்லியிருக்காங்க. அட்டகாசமா இருக்கு கதை, கேட்கலாமா? ka.na.subramaniam அவர்கள் எழுதிய chittukuruvi குடும்ப சிறுகதை. வீட்டு கொல்லையில் அவரை பந்தலில் கீழே chittukuruvi கூடு கட்டியிருந்தது. அதை முதல் முதலில் கண்டுபிடித்தவள் சரோஜாதான். ராஜி, ராஜி, பாரேன், இங்க பாரேன் என்று கத்திக்கொண்டே அவள் சமையல் அறைக்குள் ஓடி வந்தாள். சாதம் வடிக்க உட்கார்ந்த ராஜி எல்லாவற்றையும் அப்படியே போட்டுவிட்டு கொல்லை பக்கம் ஓடிவிட்டாள். விஷயத்தை கேட்டு ராஜியினுடைய அவசரத்தையும் கண்ட நான், சரிதான், இன்று குலைந்து போன சாதம்தான் கிடைக்கும் என்றேன். ராஜி நான் சொன்னதை காதில் வாங்காமலே போய்விட்டாள். ஆனால் நான் அடுத்த நிமிஷமே அவர்கள் இருவரையும் பின்பற்றி கொல்லை பக்கம் போனேன். உஸ்ஸு உஸ்ஸு என்று அக்காவும் தங்கையும் சைகை காட்ட நானும் சிட்டுக்குருவியின் கூட்டுக்குள் எட்டி பார்த்தேன். அதில் மூன்று சிறிய முட்டைகள் இருந்தன. அன்று எனக்கு உண்மையிலேயே குலைந்து போன சாதம்தான் கிடைத்தது. ஆனால் சாதம் குலைந்து போயிருந்தது என்பதை கவனிக்க எனக்கு அவகாசம் இல்லை. ரயிலுக்கு நேரமாகிவிட்டது. அள்ளி அள்ளி போட்டுக்கொண்டு எழுந்து சட்டையை மாட்டிக்கொண்டு வாசல் பக்கம் போனபோது சரோஜா சொன்னாள், கும்பகோணத்துல நல்லதாக மலிவாய் கிடைக்குமாமே, சின்னதா அழகா எனக்கு ஒரு குருவி கொண்டு வாங்கிட்டு வாங்கோ.
இரண்டாக வாங்கிட்டு வாங்கோ, நானும் ஒரு குருவி குஞ்ச பிடிச்சு வளர்க்க போறேன் என்றாள் ராஜி. ஆஹா, முட்டைதான் மூன்று இருக்குதே, எனக்கு மட்டும் ஒரு குருவி வேண்டாமோ என்று நான் பதில் அளித்துவிட்டு வண்டியில் ஏறிக்கொண்டேன். இப்படியாக அந்த சிட்டுக்குருவிகள் பிறக்கும் முன்னரே அவற்றின் விதி எங்களால் தீர்மானிக்கப்பட்டு விட்டது. கும்பகோணத்தில் எனக்கு இரண்டொரு நாள் தான் அலுவல் இருந்தது. முடித்துக்கொண்டு திரும்பிய போது நான் குருவி கூண்டு வாங்கி வரவில்லை. அப்படி நான் வாங்காமல் வந்ததற்கு இரண்டொரு காரணங்கள் உண்டு. முக்கியமாக சரோஜாவும் ராஜியும் இந்த இரண்டொரு தினங்களில் குருவிகளை மறந்தே போயிருப்பார்கள். குருவி குஞ்சுகள் தப்பியிருக்கும் என்று நான் எண்ணினேன். அப்படி அவர்கள் மறக்காமல் இருப்பார்களேயானால் பார்த்து கொள்ளலாம். குருவி கூண்டு வாங்குவது பற்றி எனக்கு எவ்வித ஆட்சேபமும் கிடையாது. கூடிய வரைவில் சண்டை சச்சரவுகள் இல்லாமலே வாழ்க்கை நடத்திவிட வேண்டும் என்பதுதான் எனது லட்சியம். அதனால் நான் அநேகமாக எல்லா விஷயங்களிலுமே அவள் சொல்கிறபடியே நடந்து கொள்ள முயலுவேன். சிட்டுக்குருவி விஷயத்தில் மட்டும் விதிவிலக்கு செய்வானேன்? நான் குருவிக்கூண்டு வாங்கி வராதது பற்றி சரோஜாவுக்கும் ராஜிக்கும் வருத்தம்தான். ஆனால் சிட்டுக்குருவிகள் கூட்டில் முட்டைகள் அப்படியே இருந்தன. குஞ்சு பொறிக்க இன்னும் ரெண்டு வாரம் போகும் போல இருக்கு என்றாள் ராஜி. அதுக்கப்புறம் இரண்டு வாரமாகும் அவைகளுக்கு ரெக்கை முளைத்து பறக்க ஆரம்பிக்க என்றேன் நான். குருவிக்கூண்டு வாங்கி தராமையே இருக்கத்தானே இந்த வழி என்று அழாத குறையாக முகத்தை கோணிக் கொண்டாள் சரோஜா. அசடே, வாங்கி தரேன்னா நான் வாங்கி தருவேன் பாரேன். தவிரவும் புது குருவி குஞ்ச புது கூட்டுல அடைச்சாத்தானே நல்லா இருக்கும். இப்பவே கூண்டை வாங்கினா அது பழசா போயிடுமே என்று சரோஜாவுக்கு நான் சமாதானம் சொன்னேன். பொறுப்பற்ற சுதந்திரமான எனது வாழ்க்கையிலே எனக்கு உள்ளவை இரண்டே இரண்டு கடமைகள் தான். முதல் கடமை ராஜியின் கோபத்துக்கு ஆளாகாமல் தப்புவது. இரண்டாவது சரோஜாவின் கோபதாபங்களை சமாதானம் செய்வது. இந்த இரண்டு கடமைகளை மட்டும் இவ்வுலகில் நான் சரிவர செய்து விட்டேனானால் மோட்சம் எனக்கு கிட்டிவிடும் என்று அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கிறது எனக்கு. அதற்கு பிறகு பல நாட்கள் சென்றன. கேலண்டர் கணக்குப்படி ஒரு வாரம்தான். ஆனால் பேச்சு வார்த்தைகள் கணக்கில் பார்த்தால் ஒரு யுகம் போல தோன்றுகிறது. சதா சிட்டுக்குருவி அல்லது அது சம்பந்தமான பேச்சுத்தான் வீட்டில். குருவிகளின் பழக்க வழக்கங்கள், பூனை, நாய் போன்றவைகளின் பழக்க வழக்கங்கள் இவைகளையெல்லாம் எங்களுக்கு தெரிந்த வரையில் ஒப்பிட்டு பார்த்து கொண்டோம். அடுத்த அகத்து வேலைக்காரன் இப்படி சொன்னான் என்பாள் ராஜி. அடுத்த அகத்து மாமி அப்படி சொன்னாள் என்பாள் சரோஜா. நான் இருவருக்கும் சமாதானமாக பதில் சொல்ல பார்ப்பேன். சில சமயம் அது இருவரையும் இன்னும் அதிகமாகவே தூண்டிவிட்டுவிடும். அந்த ஒரு வாரத்தில் நான் பறவை இனங்களின் வாழ்க்கை ரகசியங்களை எல்லாம் ஒன்றுவிடாமல் அறிந்து கொண்டேன். நான் கற்றுக்கொண்ட விஷயங்களுக்கு எனக்கு ஏதாவது ஒரு சர்வ கலாசாலை டாக்டர் பட்டம் கொடுக்க வேண்டும். அது சர்வ கலாசாலையார் தாமாகவே தெரிந்து கொண்டு மனமுவந்து செய்ய வேண்டியது. நான் சொல்லிக்கொள்ள கூடாதுதான், எனியும் சொல்லி வைத்தேன். ஆனால் ஒன்று, நான் அப்படி அறிந்து கொண்டதில் எது சரி எது தப்பு என்று அப்போதோ பின்னரோ விசாரிக்கப் போகவில்லை. அது வியர்த்தனமான ஆராய்ச்சியாகிவிடும்.
தவிரவும் சிறந்த சர்வ கலாசாலைகளில் தான் ஆகட்டும், மாணவர்கள் தாங்கள் கற்றுக்கொண்டது சரியா தப்பா என்று யோசிக்க துணிவதுண்டா என்ன? மூன்று முட்டைகளிலிருந்து இரண்டே இரண்டு குஞ்சுகள் தான் வெளிவந்தன. மூன்றாவது முட்டை என்ன ஆயிற்று என்று எங்களில் யாருக்கும், ஏன் ராஜிக்கும் கூடத்தான் தெரியவில்லை. நாய் பூனை மாதிரி தன்னோட குஞ்சுகளில் ஒன்றை சிட்டுக்குருவியும் தின்று இருக்கும் என்றாள் ராஜி. நாய் பூனை மாதிரி சிட்டுக்குருவி மாமிச பட்சினி இல்லையே என்று நான் ஆட்சேபித்தேன். அப்படியானால் மூணாவது குஞ்சு என்னாச்சு, நீங்களே சொல்லுங்களேன் என்று ராஜி சவால் விடுத்தாள். நான் மௌனம் சாதித்தேன். கொல்லையில் கூட்டில் குருவி குஞ்சுகள் பிறந்த அன்றே சரோஜா ஊருக்கு போக நேர்ந்து விட்டது. அவள் பாட்டி பட்டணத்திலிருந்து வந்திருந்தாள். காவேரி கரையில் ஒரு கிராமத்துக்கு போக இருந்தாள். பேத்தியையும் அழைத்து கொண்டு போய் தன்னுடன் சில நாட்கள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டாள் பாட்டி. சரோஜா முதலில் கிளம்ப மறுத்தாள். என் சிட்டுக்குருவியை விட்டுட்டு நான் வரமாட்டேன் போ என்றாள் அவள். நான் வரமாட்டேன், நீ இப்பவே ஸ்டேஷனுக்கு போயிடு பாட்டி என்று பாட்டியை விரட்டினாள். ஆனால் பாட்டிக்கு தெரியாதா குழந்தையின் மனம்? முறுக்க பண்ணி தருகிறேன் என்றாள். பச்சை பாவாடை தைத்து தருகிறேன் என்று கூறினாள். கை நிறைய காலானா காசு தருகிறேன் என்றாள். காவேரியிலே ஸ்நானம் பண்ணி தினம் அழைத்து கொண்டு போறேன் என்றாள். சரோஜா குதித்து கொண்டு பாட்டியுடன் கிளம்ப தயாராகிவிட்டாள். அப்படியும் அவள் குருவி குஞ்சை மறந்துவிடவில்லை. ராஜி, குருவி குஞ்சை ஜாக்கிரதையா பாத்துக்கோ, நான் சீக்கிரம் வந்துடுறேன் என்றாள் அவள். எனக்காக ரெண்டு குஞ்சையும் கூண்டுல பிடிச்சு வையுங்கோ, நான் வந்து கேட்பேன் என்றாள் என்னிடம். நான் ஆகட்டும் என்றேன். மறுபடியும் ஒரு தரம் ரயிலில் ஏறி உட்கார்ந்த பின் அவள் எனக்கு அதை ஞாபகப்படுத்தினாள். சரோஜா ஊருக்கு போனதும் வீடு வெறிச்சென்று இருந்தது. குருவி குஞ்சுகளை அடிக்கடி போய் பார்த்து கொண்டு ராஜி ஏதோ கொஞ்சம் ஆறுதல் அடைந்து கொண்டிருந்தாள். குருவி குஞ்சுகளுக்கு மூக்கை தவிர வேறு ஒன்றும் சரியாக உருவமடையாத பருவத்தில் ஒரு நாள் நாங்கள் இருவரும் குருவி கூண்டு அருகே அவரை பந்தலின் கீழ் நின்று கொண்டிருந்தோம். முருங்கை மரக் கிளையில் உட்கார்ந்து ஒரு குருவி உரக்க அசாதாரணமான குரலில் டிக் டிக் என்று சப்தம் செய்து கொண்டிருந்தது. ராஜி சொன்னாள், பார்த்தேல அதிசயத்தை, நாம கூட்டண்ட வர்றோம்னு தாய்க்குருவி ஆபத்து ஆபத்துன்னு கத்தி தன்னோட குஞ்சுகளை எச்சரிக்கிறது பாருங்க. நான் ம் என்றேன். நான் சொன்னா உங்களுக்கு நம்பிக்கையாக இல்லையோ? பின்ன ஏன் இந்த குருவி வழக்கம் போல கிரீச்சிடாமல் வேறு தினுசாக கிரீச்சிடுகிறதா என்றாள் ராஜி. ஆமாம் ஆமாம், நீ சொல்றபடிதான் இருக்க வேண்டும் என்று சொல்லி விவாதத்தில் இருந்து தப்ப பார்த்தேன். இன்னும் சந்தேகமாயிருந்தால் நான் சொல்லுகிறபடி செய்து பாருங்களேன். ரெண்டு பேரும் இப்போ உள்ளே போவோம். உடனே அந்த குருவி கிரீச்சிடுவதை நிறுத்திவிடுகிறதா இல்லையா பாருங்கள் என்றாள் ராஜி. மறுபடியும் திரும்பி வந்தோமானால் மறுபடியும் கிரீச்சிட ஆரம்பித்துவிடும் என்றேன் நான்.
வந்தேனா வழிக்கு? வழிக்கு வராமல் எங்கே போவதாம் என்று பதிலளித்தேன் நான். சரி, சாப்பிடலாமே, நாளியாகவில்லை. ராஜிக்கு அப்போதுதான் ஞாபகம் வந்தது. ஐயோ, அடுப்புல ஈய சொம்ப போட்டுட்டு வந்துட்டேனே, என்ன ஆச்சோ என்று சொல்லிக்கொண்டே ராஜி இரண்டே எட்டில் என்னை தாண்டி கொண்டு சமையல் அறைக்குள் ஓடினாள். போயிடுச்சா ஈய சொம்பு, என்ன அஜாக்கிரத என்று எக்களிப்புடன் கூறிக்கொண்டே நானும் அவளை பின் தொடர்ந்தேன். இந்த காலத்துல ஈயம் என்ன விலை விற்கிறது தெரியுமா? இவ்வளவு அஜாக்கிரதையா அழகா குடித்தனம் நடத்தினா. நான் என்னுடைய வாக்கியத்தை முடிக்கவில்லை. கையில் உருகாத ஈயச் செம்புடன் ராஜி நின்று கொண்டிருந்தாள். எரிந்து கொண்டிருந்த அடுப்பின் மேல் வைக்காமல் அவள் chittukuruvi பார்க்க போன அவசரத்தில் கீழேயே வைத்துவிட்டு போய்விட்டாள். ஈயச் செம்பு தப்பியது. எனக்கு வருத்தம்தான். அவசரப்பட்டு சொன்ன சொற்களை வாபஸ் வாங்கி கொண்டுதான் ஆக வேண்டும். நான் குடித்தனம் பண்ற அழகுக்கு என்ன வந்தது இப்போ? அப்படி சொம்பு போனாதான் என்ன? எங்க அம்மா வாங்கி கொடுத்தது தானே, நீங்க சம்பாதிச்சு வாங்கி கொடுத்தது என்ன கெட்டு போச்சு என்றாள் அவள். இது பாய்ச்சலின் முன் பதுங்கல். வாசல்ல யாரோ கூப்பிடுறா போல இருக்கே என்று நான் அங்கிருந்து தப்பித்துக் கொள்ள முயன்றேன். நீங்க சம்பாதிச்சு போடுற அழகுக்கு நான் குடித்தனம் பண்ற அழகு ஒன்னும் கெட்டு போயிடல. ஆறு மாசத்துக்கு ஒரு தரம் ஏதாவது ஒரு பத்திரிகையில ஒரு கதையை எழுதிட்டு வருஷத்துல மத்த ஆறு மாசமும் அதை பத்தி பெருமை அடிச்சு கொண்டிருந்தா சரியா போச்சா? கதைக்கு வள்ளிசா ஒன்பதே முக்காலே அரைக்கால் ரூபா வந்துரும். அதை வச்சுட்டு ஜோரா ஒரு வருஷம் குடித்தனம் பண்ண வேண்டியதுதான். குடித்தனம் என்னோட குடித்தனம் கெட்டு போச்சாமே. ம் என் பேச்சை ஹாசிய பாவத்துக்கு திருப்ப பார்த்தேன். கதைக்கு சம்மானம் மணியாண்டராக அனுப்புனா தானே ஒன்பதே முக்காலே அரைக்கால் வரும். இப்போ செக்கான்னா எல்லோரும் அனுப்பிச்சுட்டு இருக்கா, கால் ரூபா கமிஷனே போயிடுறது என்று சொல்லி சிரித்தேன். சிரிப்பு வேற வேண்டி கிடக்கலையா உங்களுக்கு என்று ராஜி சினந்து கொண்டாள். அதுக்குள்ளேயே இலையை எடுத்து போட்டுண்டு ஏன் பிராணனை வாங்காதீங்க, ஒரு மணி நேரம் கழிச்சு வாங்கோ, ரசம் இனிமேதான் ஆகணும். நான் குடித்தனம் பண்ற அழகு பிடிக்கலையாமே, ரசம் வைக்க ஒரு மணி நேரம் ஆகும் என்று அசட்டுத்தனமாக என்ன கேட்கிறோம் என்று பசி வேகத்தில் அறியாமல் கேட்டுவிட்டேன். அவ்வளவுதான். என் குற்றங்குறைகள் எல்லாம் சரமாரியாக என் மேல் வீசப்பட்டன. நல்ல வேளையாக அந்த சமயம் வெளிக்கதவை யாரோ உண்மையிலேயே தட்டவே நான் ஒரு வழியாக செத்தேன் பிழைத்தேன் என்று ஓடிவிட்டேன். வந்தவருடன் பேசி அவரை அனுப்பிவிட்டு நான் அரை மணி நேரம் கழித்து தான் வீட்டுக்குள் நுழைந்தேன். சமையல் அறையில் இலை போட்டிருந்தது. வழக்கத்துக்கு விரோதமாக ராஜி கோபத்திலும் மௌனமாகவே இருந்தாள். ஆனால் இந்த கோபமும் மௌனமும் அன்று அதிக நேரம் நீடிக்கவில்லை. சிட்டுக்குருவியை பற்றிய ஏதோ ஒரு உற்சாகமான வார்த்தையில் அந்த கோபம் கரைந்து போய்விட்டது. நாளடைவில் கூட்டில் இருந்த குருவி குஞ்சுகள் வளர்ந்து பெரியவை ஆயின. நாங்கள் கூட்டண்டை போனால் அவை முதலில் வாயை பிளக்கும். தாய்க்குருவிதான் உணவு கொண்டு வந்திருக்கிறது என்ற எண்ணத்தினால். அவற்றின் வாயும் தான் எவ்வளவு அழகாயிருக்கிறது. பிறகு கடுகு போன்ற சிறு கண்களை மிரள மிரள விழித்து பார்த்துவிட்டு மெல்லிய குரலில் பயத்துடன் கிரீச்சிடும். அந்த குரலில்தான் என்ன பயம் தொனித்தது.
ஐயோ, தாய்க்குருவி இரை கொண்டு வந்திருக்கு, உள்ள வச்சிருங்கோ, அது இரை கொடுத்துட்டு போயிடட்டும். இல்லாவிட்டால் இரையில்லாமல் குருவி குஞ்சு செத்து போய்விடும், பாவம் நமக்குத்தான் என்று ராஜி என்னை அவசரப்படுத்துவாள். ஆனால் நான் உள்ளே போய் பத்து நிமிஷமான பிறகுதான் அவள் உள்ளே வருவாள். தன் குஞ்சுகளுக்கு உணவு கொண்டு வந்து தருவது தாய்க்குருவியா தகப்பன் குருவியா என்று எங்களுக்குள் ஒரு நாள் விவாதம் மூண்டது. இன்னமும் அந்த விவாதம் முடியவில்லை. சிட்டுக்குருவி குஞ்சுகள் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து பெரியவை ஆகிக் கொண்டிருந்தன. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக என்கிற தொடர் பழங்கதையின் எந்த கதாநாயக நாயகியையும் விட என் நாயகர்களுக்கு ரொம்பவும் பொருந்தும் என்று நான் எண்ணுகிறேன். சிறகுகள் வளர்ந்து பறக்க துடித்துக் கொண்டிருந்தன. அந்த சமயம் ஒரு நாள் இரவு காற்றும் மழையும் பலமாக அடித்தது. இரவு மூன்று மணி இருக்கும். ஒரு பலத்த இடி சத்தத்தை கேட்டு விழித்து கொண்ட ராஜி விலகி இருந்த போர்வையை இழுத்து மூடியபடியே சொன்னாள். பாவம், கொல்லையில கூட்டுல குருவி குஞ்சுகள் இந்த காத்துலயும் மழையிலையும் குளிர்லையும் என்ன பாடுபடுகின்றனவோ. நான் போய் பார்த்துவிட்டு வரட்டுமா என்றேன் நான் என் போர்வைக்குள்ளிருந்து. ராஜிக்கு தூக்க கலக்கம், பதில் சொல்லவில்லை. மறுநாள் காலையில் எழுந்து கொல்லை பக்கம் போய் பார்த்தபோது குருவியின் கூடு மழையில் நைந்து அறுந்து கீழே கிடந்தது. திட்டு திட்டாக தேங்கியிருந்த ஜலத்தில் மூச்சு காட்டாமல் கூட்டில் குஞ்சுகள் ஒண்டிக் கொண்டிருந்தன. கூட்டோடு அவற்றை தூக்கி கொண்டு வந்து கொல்லை தாழ்வாரத்தில் உலர்ந்திருந்த இடத்தில் போட்டேன். ஐயோ பாவமே என்று அளவு கடந்த அனுதாபத்துடன் சொல்லிக்கொண்டு வந்த ராஜி தாழ்வாரத்தில் உட்கார்ந்து கொண்டாள். அவளால் அந்த குஞ்சுகளை விட்டு கண்ணை எடுக்கவே முடியவில்லை. வெயில் காய ஆரம்பித்ததும் வழக்கம் போல தாய்க்குருவி தன் குஞ்சுகளை தேடிக்கொண்டு வந்தது போலும். வழக்கமான இடத்தில் கூட்டையோ குஞ்சுகளையோ காணாமல் அது உடனே கூச்சலிட ஆரம்பித்து விட்டது. அந்த சிறு குருவியின் குரல் தெருவை நிரப்பி அதற்கு அப்பாலும் பரவி நின்றது. ஊர் முழுவதுமே, ஏன் உலகம் முழுவதுமே, அதற்கு அப்பாலுமே அந்த தாயின் சோக குரல் எட்டும் என்று எனக்கு தோன்றியது. பாவம், குருவி வந்து தன் குஞ்சுகளை காணோமே என்று தவிக்கிறது என்றாள் ராஜி. அவள் குரலிலும் அளவு கடந்த பரிதாபம் தொனித்தது. சிறிது நேரத்தில் அந்த குருவியின் கூக்குரலை அவளால் சகிக்க முடியாமல் போய்விட்டது. அது நம்மை வாயார சபிக்கிறது பாருங்களேன். பேசாமல் அந்த குஞ்சுகளை கொல்லையிலேயே கொண்டு போய் விட்டுவிட்டு வந்து விடுங்கள். குருவியின் பாடு குஞ்சுகளின் பாடு, கொண்டு போய் விட்டு விடுங்கள் என்றாள் ராஜி. குருவி குஞ்சுகளை தான் எடுத்து வளர்க்க வேண்டுமென்ற ஆசை குருவியின் சோக குரலை கேட்ட பின் ராஜிக்கு அற்று போய்விட்டது. எனக்கு அப்படி இல்லை. சரோஜாவுக்காக அவற்றை வளர்க்கலாமே என்று தோன்றியது. குருவி குஞ்சுகளின் மேல் ஒரு கூடையை கவிழ்த்து மூடி வைத்தேன். ராஜி இன்னமும் லேசாக ஆட்சேபங்கள் சொல்லிக்கொண்டே இருந்தாள். சிட்டுக்குருவி வளர்ப்பது ரொம்பவும் சிரமம் என்று அடுத்தாத்து பாட்டி சொல்லுகிறாள் என்றாள் ஒரு தரம். பூனை எல்லா குருவிகளையும் தின்று விடுமாமே என்றாள் இன்னொரு தரம். குருவியை பிடித்து கூட்டில் அடைத்து வைத்தால் அடுத்த ஜென்மத்தில் சிறைவாசம் செய்ய நேருமாம் என்றாள் ஒரு தரம். ஆனால் நான் அதையெல்லாம் காதில் வாங்காமல் சிட்டுக்குருவிகளை அன்று முழுவதும் சிறைப்படுத்தியே வைத்திருந்தேன்.
பெரிய குருவி அன்று பகல் பூராவும் விட்டு விட்டு தன்னுடைய அபயக்குரலை எழுப்பிக் கொண்டே இருந்தது. முன்னே எங்கள் தோட்டத்தில் பார்த்தே இராத பல ஜாதி குருவிகள் அதற்கு ஒத்துப்பாட வந்து சேர்ந்து கொண்டன. கொல்லைப்பக்கம் போனால் காச்சு மூச்சு என்று பல பறவைகளின் குரல்கள் ஒலித்தன. அவை எல்லாமாக சேர்ந்து கொண்டு நம்மை சபிக்கின்றன என்றாள் ராஜி. இரவு குருவி குஞ்சுகள் பூனை கையில் அகப்படாமல் இருக்க வேண்டுமே என்று என் படுக்கை அருகில் தலைமாட்டிலேயே வைத்துக் கொண்டு படுத்திருந்தேன். ராஜிக்கோ எனக்கோ சரியான தூக்கமில்லை. அவள் ஏதோ சொப்பனம் கண்டு பிதற்றிக் கொண்டிருந்தாள். கண்ணை மூடினால் போதும், காதிலே லட்சக்கணக்கான பறவைகளின் குரல் ஒலிக்கத் தொடங்கிற்று. விடியற் காலையிலேயே எழுந்து குருவி குஞ்சுகளை அவரை பந்தலின் கீழே கொண்டு போய் விட்டுவிட்டேன். அவை சோர்ந்து போனவை போல ஒன்றோடொன்று ஒட்டி கொண்டு கிடந்தன. அவற்றை விட்டு நகர்ந்தவுடன் முருங்கை மர கிளையிலிருந்து தாய்க்குருவி பறந்து வந்து அந்த குருவி குஞ்சுகளின் அருகே உட்கார்ந்து கொண்டது. குஞ்சுகளும் சோர்வு நீங்கி மெல்லிய குரலில் கிரீச்சிட்டன. தூங்கி எழுந்து வந்த ராஜியிடம் நான் குருவிகளை விட்டுவிட்ட விஷயத்தை சொன்னேன். விட்டுவிட்டேளா என்று சற்று வருத்தத்துடனேயே அவள் கேட்டாள். அரை மணி நேரம் கழித்து கொல்லைப்பக்கம் போய் பார்த்தபோது குருவியையோ குருவி குஞ்சுகளையோ அங்கே காணவில்லை. அதோ அடுத்தாத்து பக்கம் பந்தல்ல இருக்கு நம்மாத்து குருவி என்று ராஜி காட்டினாள். நம்மாத்து குருவியா என்று சொல்லி சிரித்தேன் நான். என் மனதில் இருந்து ஒரு பெரிய பாரம் நீங்கியது போல் இருந்தது. ஆனால் ராஜிக்கு மட்டும் வருத்தம்தான். chittukuruvi sirukathai முற்றும். இந்த சிறுகதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் வெளியானது. கதை வாசித்தது உங்கள் ராஜசேகர். கிட்டத்தட்ட அறுபத்தொன்பது எழுபது வருஷத்துக்கு முன்னாடி எழுதின ஒரு கதை. ஒரு குருவி குஞ்சு நம்மளோட எப்படி ஒரு இணைஞ்சு இருக்கு நம்ம வாழ்க்கையில, அது மேல நமக்கு ஏற்படக்கூடிய அன்பு, பரிதாபம், இது எல்லாமே எப்படிப்பட்டது, அதை விட ஒரு படி தாண்டி அந்த தாய் குருவிக்கு தன்னுடைய குஞ்சுகள் மேல எவ்வளோ அன்பும் பாசமும் தாய்மை உணர்வும் இருந்தது அப்படிங்கிறத இந்த கதையில சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த குருவியை கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறதுல இவனுக்கு ரொம்ப மனசுக்கு ஆறுதலா இருந்திருக்கு. ஆனா ராஜிக்கு வந்து மனசுக்குள்ள ஒரு அங்கலாப்பா இருக்கு, அடாடா வளர்க்கணும்னு நினைச்சோமே, ஆனா அந்த குருவிகள் போடக்கூடிய சத்தத்தை தாங்கவே முடியாம கொண்டு போய் விட்டுடுங்கன்னு சொன்னதும் ராஜி தான். ஸோ எவ்வளவு வந்து ஒரு மன உணர்வுகளை வந்து ரொம்ப மெலிதான கோடா இருக்கக்கூடிய அந்த உணர்வுகளை ரொம்ப வெளிப்படையா அப்பட்டமா சொல்லியிருக்காங்க இந்த கதையில. ஸோ அருமையான ஒரு கதை. இந்த கதை சம்பந்தப்பட்ட கருத்தை இந்த வீடியோ கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.